Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோஸில் நம்ம என்ன பார்க்கலான்னாக்க, இந்த ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் போடலாம் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. ஸோ அந்த கொஸ்டினுக்கு எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட்டு அந்த ப்ரைடல் ப்ளவுஸ் கொஞ்சம் நல்லாவே கிராண்டாக இருக்கும் பாருங்கள். முதுகு ஃபுல்லாக கிராண்டாக, கை ஃபுல்லாக கிராண்டாக, இந்த மாதிரி நல்ல கிராண்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அது ஒரு நாளைக்கு 2 ப்ளவுஸ் தான் போடலாம். இன்னும் செம்ம கிராண்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாக்கா ஃப்ரீயாக அது ஒரு நாளைக்கு 1 போடலாம், அவ்வளோதான் இதில் பண்ண முடியும். கொஞ்சம் இதாக இருந்துச்சுன்னா 2 போடலாம். இப்போ ஸ்க்ரீனில் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். பாருங்கள், இதில் மேங்கோ டிசைன்ஸு, ஃப்ரண்டில் பார்த்திங்கன்னா குட்டியாக மேங்கோ, இந்த மாதிரி குட்டி டிசைன்ஸு. ஸோ இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் போடுறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு எத்தனை போடலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதில் வந்து ஃபுல்லாக பாருங்கள், நான் த்ரெட்டு இருக்கு இல்லையா, ஸோ அந்த த்ரெட்டை மட்டுமே வச்சு தான் நான் டிசைன் போட்டிருக்கேன் இதில். அப்போது த்ரெட்டை மட்டும் வச்சு நீங்கள் போடுறப்ப வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்குது இல்லையா. ஸோ ஒரு நாளைக்கு கம்பல்சரி பாருங்கள், இதில் நான் 3 ப்ளவுஸ் போட்டேன். 3 ப்ளவுஸ் போட்டேன் அப்படின்னா இது காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒரு 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 7 மணிக்கு முடிச்சிட்டேன். 7 மணிக்கு முடிச்சிட்டேன். ஸோ கண்டினியூஸாக மிஷின் வந்து ரன் ஆகிட்டே இருக்குது. இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 ப்ளவுஸு கம்பல்சரி இதே சேம் டிசைனில் தான் போட்டேன். 3 ப்ளவுஸ் போட்டிருக்கேன். இதோட ஸ்டிச்சஸ் எப்படி என்ன அப்படின்னாக்கா, டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1,50,000 ஸ்டிச்சஸ் வருது. அதாவது பேக்கு, ஃப்ரண்ட்டு, 2 ஸ்லீவு, அப்புறம் பாருங்கள் ஸ்லீவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த குட்டி மயில் ஒன்று போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மயில் டிசைன். ஸோ இது 3 பேக்கில் கொஞ்சம், ஃப்ரண்ட்டு 2 ஸ்லீவில் பார்ட்ரு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் 2 ஸ்லீவ் சென்டரில் பார்த்தீங்கன்னா குட்டியாக அந்த மயில் புட்டாஸ் போட்டிருக்கேன். ஸோ இந்த டிசைன்ஸ் மொத்தம் பார்த்திங்கன்னா 1,50,000 சில்லறையில் வருது. 1,58,000 ஸ்டிச்சஸ் வருது. ஸோ இந்த ஸ்டிச்சஸ் எல்லாமே சேர்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இவ்வளோ வருது அப்படிங்கிறப்ப நான் கரெக்டாக இந்த டிசைன் இப்படி, இன்னொரு டிசைன் பார்த்தீங்கன்னா அதுவும் சேம் ஸ்டிச்சஸில் தான் வருது. அதுவும் இதே போல் கரெக்டான ஒரு மீடியமான, கிராண்டாகவும் இல்லாமல் ரொம்ப இதாகவும் இல்லாமல் கரெக்டான ஒரு மீடியமான டிசைன்ஸில் இருந்துச்சு. ஸோ அது போட்டேன். அந்தோட ஸ்டிச்சஸும் பார்த்திங்கன்னா 1,60,000 ஸ்டிச்சஸில் தான் வந்துச்சு. ஸோ இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3 ப்ளவுஸ் நான் போட்டேன். காலைல 9 மணிக்கு போட்டு 7 மணிக்கு ஆஃப் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த இதில் எல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஜரி நூல் யூஸ் பண்ணலை, காப்பர் யூஸ் பண்ணலை, இந்த மாதிரி எந்த வெறும் த்ரெட்டு மட்டும்தான் யூஸ் பண்ணேன். அப்போது உங்களுக்கு அந்த த்ரெட்டு கட் ஆகிற டைம் சேவ் ஆச்சு.
ஸ்க்ரீனில் டைம் காட்டுச்சு பார்த்தீங்களா? அந்த டயத்தில் வந்து நான் வந்து ஸ்பீடை கூட்டி வச்சிட்டேன். ஸோ ஸ்பீடை அதிகமாக வச்சதுனால எனக்கு டைம் இன்னும் கொஞ்சம் சேவ் ஆச்சு. அப்போது ஜரி போட்டோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு ஸ்பீடை கொஞ்சம் கம்மி பண்ணி தான் பண்ணுவோம் இல்லையா? த்ரெட்டு அப்படிங்கிறதுனால நான் ஃபுல் ஸ்பீடாகவே வச்சேன். இல்லை ஜரி மட்டுமே கொஞ்சம் ஈஸியான இருக்கக்கூடிய ஸ்டிச்சஸில் வந்து ஜரி மட்டும் போடுறோம் அப்படின்னாக்கா அதுலேயும் நீங்கள் ஸ்பீடு வைக்கலாம். அந்த ஸ்பீடு வச்சாலும் உங்களுக்கு எந்த இதுவும் ஆகலை. த்ரெட்டு கட் ஆகுதுன்னா மட்டுமே ஸ்பீடை கம்மி பண்ணிட்டு வச்சிங்கனாலே வந்துடும். ஸோ அப்படி வச்சுட்டு நான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு நாளைக்கு 3 போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு ஸ்டிச்சஸில் உள்ளக்கூடியது ஸ்டிச்சஸ் பார்த்திங்கன்னா நார்மல் ஸ்டிச்சஸாக 10,000 ஸ்டிச்சஸே இருக்கும். ஆனால் நான் அந்த தையல் விழுது பாருங்கள், ஒரு முடிச்சு முடிச்சு தையல் விழும், ஒரு சில இதில் வந்து சாதாரணமாக விழும். அந்த மாதிரி ஸ்டிச்சஸ் டிஃப்ரெண்ட்டும் இருக்கும். இதில் வந்து ஒன்றரை இதில் வந்து த்ரெட்டு இதெல்லாம் இருந்ததுனால தான் நான் கரெக்டாக ஒரு நாள் 3 ப்ளவுஸ் கம்பல்சரி முடிச்சிட்டேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்னொரு ப்ளவுஸ் வந்து டோட்டலாக உங்களுக்கு பார்க்குறப்ப எனக்கு 2,50,000 ஸ்டிச்சஸ்க்கு பக்கம் வந்துச்சு. ஸோ அது வர்றப்போ நான் வந்து ஒரு நாள் கரெக்டாக அந்த இது போட்டப்போ என்னென்னா 2 நாள் எனக்கு கரெக்டாக முடிஞ்சிருச்சு. ஒரு நாளில் அந்த 2 ப்ளவுஸ் முடிச்சிருக்கேன். அதாவது அது என்ன 2 லட்சம் சில்லற ஸ்டிச்சஸ் வந்துச்சு. ஆனால் அது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இல்லாமல் சாதாரணமாக எம்ப்ராய்டிங் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வரக்கூடிய ஸ்டிச்சஸ் தான். கொஞ்சம் முடிச்சு முடிச்சு போட்டு வருது அப்படின்னா அது கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டு வருது அந்த இதுக்கு. இதிலே மயில் பாருங்கள், மயிலோட அந்த இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், அந்த டிஃப்ரெண்ட்டு கட்டம் கட்டமாக ஒரு மாதிரி ஸ்டிச்சஸ் வந்திருக்கு இல்லையா, அது போல் தான் ஸ்டிச்சஸ் மாறுபட்டுச்சுன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஒரு நாளைக்கு இன்னும் உங்களுக்கு சிம்பிளாக கேட்பாங்க பார்த்தீங்கன்னா, இப்போ பார்ட்ரு இருக்குது இல்லையா, அந்த பார்ட்ருலேயே பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சில் கேட்பாங்க, இல்லைன்னா ஆஃப் இன்ச்சில் டிசைன்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது ஒரு நாளைக்கு கண்டிப்பாக 4 போட்டுடலாம். இல்லை பேக்கு ஃப்ரண்ட்டு மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா லைட்டாக குட்டியாக கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா அது நீங்கள் 4 ப்ளவுஸ் கம்பல்சரி அந்த டிசைன் 4 ப்ளவுஸ் போட்டுடலாம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் 3 போட்டேன். அந்த குட்டி இதில் வந்து இது வரைக்கும் போடலை. ஆனால் அது போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ப்ளவுஸ் போட்டிருக்கேன். அது டோட்டலாக எத்தனை மணி நேரம் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அது வெறும் 60,000 ஸ்டிச்சஸ் தான் எடுத்துக்கிச்சு. அதாவது பேக்கு ஃப்ரண்ட்டு 2 ஸ்லீவு அந்த இது போட்டிருக்கேன். அந்த மொத்தம் பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு போட்டப்போ உங்களுக்கு ஸ்லீவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே லைட்டாக குட்டி குட்டியாக டாட் மாதிரி வச்ச புட்டாஸ் போட்டேன். முதுகுலையும் பார்த்திங்கன்னா அங்கங்கே டாட் மாதிரி வச்ச புட்டாஸ் போட்டேன். ஸோ அது போடுறதுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு கரெக்டாக 1.75 மணி நேரம் எடுத்துக்கிச்சு. 1.75 மணி நேரம்னா 2 மணி நேரம்னு கூட வச்சுக்கோங்க. ஸோ 2 மணி நேரம் எடுத்துக்கிச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக 4 ப்ளவுஸ் போட்டுடலாம் ஒரு நாளைக்கு. அந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ ரொம்ப சிம்பிளாக வரக்கூடிய டிசைன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் 4 ப்ளவுஸ் போட்டுடலாம். இந்த மாதிரி வர்றதெல்லாம் 3 ப்ளவுஸ் போடலாம். இன்னும் உங்களுக்கு நல்ல கிராண்டாக இருக்குது அப்படின்னா அது 2 போடலாம். மினிமம் இவ்வளோ தான் இந்த மிஷினில் நான் போட்ட அளவுக்கு ப்ளவுஸோட அளவு இதுதான், அதனால தான் சொல்கிறேன். இன்னும் உங்களுக்கு த்ரெட்டு கட் ஆகுது, இந்த மாதிரி பவர் கட் ஆகி த்ரெட்டு கட் ஆகி இந்த மாதிரி எல்லாம் வர்றப்போ உங்களுக்கு அதில் டைம்ஸ் வந்து இழுக்க ஆரம்பிக்கும். அது எல்லாமே நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துருங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு இத்தனை போடலான்னு நம்ம கணக்கு வைப்போம். ஒரு வேளை த்ரெட்டு ஃபுல்லாக கட் ஆகிட்டே இருக்கலாம், பவர் கட் ஆகலாம். இந்த மாதிரி இருக்கிறப்போ உங்களுக்கு ப்ராப்ளம் வரும். ஆர்டர்ஸ் நிறையா எடுக்கிற மாதிரி இருக்கிறப்ப தான் நீங்கள் ப்ளவுஸை பற்றியே கேட்கணும். ஏன்னா இது ஆர்டர்ஸ் கண்டினியூஸ் இல்லாமல் வர்ற ப்ளவுஸை நம்ம போடுறோம் அப்படின்னா வர்ற ப்ளவுஸை நீங்கள் போட்டுக்கிட்டே தான் இருக்க போகிறீங்க. எத்தனை போடணும் அப்படின்ற கொஸ்டினுக்காக தான் நான் இந்த ஆன்சர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ப்ளவுஸு போடுறீங்கன்னா கரெக்டாக வரிசையாக போட்டே வந்தீங்கன்னா அதோட இது தெரியாது. ஸோ இவ்வளோ தான் ஒரு நாளைக்கு நான் போட்ட ப்ளவுஸோட டீட்டெயில்ஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த ஸ்டிச்சஸ் டிஃப்ரெண்ட்டு மாறுபடும். ஸ்டிச்சஸோட எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் இப்போ வந்து டோட்டலாக 1,00,000 ஸ்டிச்சஸ் வருது அப்படின்னா அது எத்தனை போடலாம் அப்படிங்கிறத நான் போட்டதை வச்சு கால்குலேட் பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸ்டிச்சஸ் கால்குலேட் வந்து ஈஸியாக எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் RAR ஆப்பில் போயிட்டு இதை எப்படி நீங்கள் அமௌண்ட்டு வாங்கலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். இன்னும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ அடுத்த இதில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இன்னும் அதோட டீட்டெயில்ஸை நான் கிளியராகவே போடுறேன். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக எனக்கு லேப்டாப் கொஞ்சம் ஃபால்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் நீங்கள் புதுசாக சாஃப்ட்வேர் எங்கே வாங்கலாம் அந்த டீட்டெயில்ஸு சாஃப்ட்வேர் பற்றின வீடியோஸ் கேட்டிருந்தீங்க. அதனால தான் என்னால் வீடியோஸ் கண்டினியூஸாக போட முடியல. லேப்டாப் இப்போ தான் சரி பண்ணியிருக்கேன். ஸோ கண்டினியூஸாக போடுறேன். Thank you for வாட்சிங்.